Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். தினமொரு லோகோஸ் வார்த்தை மூலமாக தினம் தினம் ஒவ்வொரு லோகோஸ் தேவனுடைய வார்த்தையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே உங்களுக்காக ஒரு வசனத்தை நான் சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 14ஆம் அதிகாரத்தில் 10ஆம் வசனம், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 14:10, நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில் என்று உரைத்த சத்தத்தோடே சொன்னான். உடனே அவன் குதித்தெழுந்து நடந்தான் என்று சொல்லி ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் ஊழியத்துக்கு போயிட்டு இருக்கிறாரு, சுவிசேஷத்தை அறிவித்து கொண்டிருக்கிறாரு. லிஸ்திரா என்கிற ஒரு இடத்துல ஒரு பையன், ஒரு மனுஷனை, ஒரு ஆளை பார்க்கிறாரு. அவன் தாயின் வயிற்றுல பிறந்த நாளிலிருந்து சப்பானியா இருந்தான். அவனால் நடக்க முடியாது. ஆனா இவன் பண்ணின பிரசங்கத்தை அப்படியே உற்று நோக்கி கேட்டுக்கொண்டே இருந்தான். அதை பவுல் பார்த்த உடனே அவனுக்கு ரட்சிப்புக்கு ஏற்ற விசுவாசம் இருக்கதை அவன் கண்டு, அவன் வார்த்தையை கேட்க கேட்க சொல்ல சொல்ல உள்ள போயிட்டே இருக்குது. அந்த வார்த்தையை நம்ப எப்பொழுது ஆரம்பித்தானோ உடனே அந்த ரட்சிப்புக்கு ஏற்ற விசுவாசம் இருக்கதை கண்ட உடனே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுற வார்த்தையை தான் நம்ம வாசித்தோம். நீ எழுந்து கால் ஊன்றி நிமிர்ந்து நில் என்று உரைத்த சத்தத்தோடு சொன்னான். உடனே அவன் குதித்தெழுந்து நடந்தான். தாயின் வயிற்றில சப்பானியாய் பிறந்தவன், பிறவிலே வருகிறது யாராலும் மாற்ற முடியாது. பிறவிலேயே அது வந்து மோல்டு பண்ணியாச்சு. சப்பானி நடக்க முடியாது, கால் வழங்கலால அது மாற்ற சான்ஸே கிடையாது. அதனாலதான் இப்ப பாருங்க, இடையில குறைபாடு உண்டுன்னா சரி பண்ணலான்னு சொல்லுவாங்க டாக்டர்ஸ் எல்லாம். ஆனா பிறவிலேயே இருக்கிற ஒருத்தனை ஒரு பெரிய விடுதலை கொடுத்தார் ஆண்டவர். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அங்க வசனம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அங்கே சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணுகிறதை உன்னிப்பாய் கேட்டான். பாருங்க, அவன் வந்து உற்று பார்த்து பாருங்க, விசுவாசம் பவுல் பேசுறதை கேட்டுக்கொண்டே இருந்தான். வசனத்தை கேட்டுக்கொண்டே இருக்கிறவங்க உள்ள அந்த வார்த்தை வேலை செய்யும். இது வந்து புறஜாதி பட்டணம், ஒரு லிக்கோனியா பாருங்க, லிஸ்திரா பட்டணம். அங்க அவங்கெல்லாம் ஆண்டவர் வணங்குறவங்க கிடையாது, ஆண்டவர் பத்தியே தெரியாது, ஆண்டவர் யாருன்னே தெரியாத ஒரு நாடு. அப்படிப்பட்ட இடத்துலதான் கர்த்தருடைய வார்த்தை போகும்போது ஒரு பெரிய அற்புதத்தை அங்க பார்த்தார்கள். பாருங்க, சொன்ன உடனே எழுந்து கால் ஊன்றி நின்றான். எத்தனை வருஷமா அவன் நடக்க முடியாம இருந்திருப்பான், எவ்வளவு வருஷமா முடங்கி, எங்கேயும் போனா தூக்கிட்டு போகணும், 4 பேர் உதவி வேணும். ஆனால் ஆண்டவர் பாருங்க, இவன் வசனத்தை உற்று கவனித்த பொழுது, இன்னைக்கு யாரெல்லாம் பாருங்க உங்க வாழ்க்கையில முடமா இருக்கிறீர்களோ, ஒரு வேலைகள்ல முடம், மூவ்மெண்டே ஆகல, ஒரு கஷ்டம் இல்லை, ஒரு பிரச்சனை, ஒரு மாற்றமும் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கலாம். முடங்கி போன சூழ்நிலை, பிசினஸ் முடங்கி போயிடுச்சு, என் வாழ்க்கை முடங்கி போயிடுச்சு நினைத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கர்த்தர் இந்த கால வேளையிலே உங்களுக்கு கொடுக்கிற என்ன வாய்ப்புன்னா, தேவ வார்த்தையை உற்று கேளுங்க. சோத்திரம்.
பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் போது கேட்டுக்கொண்டே இருந்த தேவனுடைய குட் நியூஸ் சொல்லும்போது இந்த கேட்கிற அந்த வார்த்தை உள்ளால போன உடனே இவன் எழுந்து நட என்று சொன்ன அவன் என்ன குதித்தெழுந்து நடந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில கூட எத்தனை காரியங்கள் முடங்கி இருக்கிறது. முடக்கப்பட்ட சூழ்நிலை. எனக்கு அவன் மந்திரம் பண்ணி முடக்கிட்டாங்க. என் நல்ல பிசினஸ் போயிட்டு இருந்துச்சு, குடும்பம் சந்தோஷமா பயங்கரமா இருந்துச்சு. ஆனா அவன் எனக்கு எதிராக சில காரியம் பண்ணதுனால என் பேரை ஒன்றும் பண்ண முடியல. எல்லாம் முடக்கம், நஷ்டம், பிரச்சனை மேல பிரச்சனை, குடும்பத்தை எழுந்து நடக்க முடியல, எழும்ப முடியாத அளவுக்கு ஃபைனான்ஸ்ல செம்ம அடி, அதனால என்னால் முடியவில்லை, என்னோட உடம்புல செம்ம அடி, எழும்ப முடியவில்லை என்று யோசனை பண்ணி கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கும்படி கர்த்தர் இந்த கால வேளையில உங்களோடு பேசிக் கொண்டு இருக்கிறார். தேவனுடைய வார்த்தை சொல்லப்படுற வார்த்தை உன்னிப்பாய் கேளுங்கள். தேவனுடைய வார்த்தையை கேளுங்கள். குட் நியூஸை கேட்டு பாருங்க. உங்களுக்கு அந்த ரட்சிப்பு கேட்டு விசுவாசம் வந்த உடனே தேவ வார்த்தை உங்களை தூக்கிவிடும். அவன் தூக்கி விடப்பட்ட போது குதித்து எழுந்து நடந்தான். எவ்வளவு பெரிய அதிசயம் தெரியுமா? உடனே அந்த ஜனங்களை என்ன பண்ணாங்க தெரியுமா? கீழே எழுதியிருக்கு, படிச்சு பாருங்க. அந்த கீழே உடனே ஜனங்கள் ஆச்சரியப்பட்டு, அதாவது ஜூபிட்டர், அவங்க கடவுள் ஜூபிட்டர் வந்துட்டாரு, மெர்க்குரி வந்துட்டாங்க, ரெண்டு பேரும் தான் வந்தாங்க. இந்த பர்னபாவையும் பவுலையும் பார்த்து அப்படி சொல்றாங்க, ஓ மெர்க்குரி வந்துட்டாரு, ஜூபிட்டர் வந்துட்டாங்க, ஓ இந்த கடவுளே இறங்கி வந்துதான் ஒரு அற்புதத்தை செய்தாருன்னு சொன்னாங்க. கடவுள் எல்லாம் ஒண்ணும் வரல. ஆனா கடவுளுடைய கிரியை இங்க வந்தது. தேவனுடைய பிள்ளைகள் தேவ வார்த்தை சொன்ன பொழுது அற்புதம் நடந்தது. அதுதான் அங்க நடந்தது. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில ஓ கடவுள் போல வந்து உதவி செய்ய வந்தான்னா கடவுள் வார்த்தை மூலமாய் வருவார். ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் வருவார். கர்த்தர் உங்க வார்த்தை மூலமா வந்து அற்புதம் செய்வார். இன்றைக்கு அப்படிப்பட்ட விசுவாசம் உங்க காலையில் உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்குமானால் நீங்கள் எழுந்து குதித்து நடக்க ஆரம்பிப்பீர்கள். முடங்கி போன வாழ்க்கை திரும்ப குதிக்க ஆரம்பிக்கும், திரும்ப துளிர்விட ஆரம்பிக்கும், திரும்ப உங்களுக்கு நீங்கள் இழந்து போன சமாதானம் திரும்ப வரும், இழந்து போன நிம்மதி திரும்ப வரும். உங்க வாழ்க்கையில மாற்றத்தை உண்டாக்கும்படி, முடங்கி போனதை எழுப்பும்படி கர்த்தர் தன்னுடைய ஊழியக்காரரை அனுப்பி கொண்டிருக்கிறார். அந்த நாட்கள் அருமையானவர்களே, கேட்டுக்கொண்டிருக்கிற வசனத்தை சற்று யோசனை பண்ணி பாருங்க. நீங்கள் குதித்து எழுந்து நடக்க வேண்டுமானால் சுவிசேஷத்துக்கு மேல உங்க கவனம் இருக்கட்டும், வசனம் உங்களை உள்ளத்துல போகட்டும். அப்படி போகும்போது ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். இன்னைக்கு வசனம் ஒண்ணுதான் உங்களை மாற்றக்கூடியதா இருக்கிறது. தேவ வசனம் பாருங்க சொல்றான், சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணினார்கள். அப்படி பண்ணி கொண்டு இருக்கும் பொழுது அவர் உற்று நோக்கும் பொழுது அவருடைய இரட்சிப்பு கேட்ட விசுவாசம் இருக்கிறாய் கண்டு தூக்கி விட்டார். இன்றைக்கு அருமையானவர்களே, உங்க வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தோடு இந்த வார்த்தையை கேட்டீங்கன்னா இன்றைக்கு நீங்கள் தூக்கப்படுவீர்கள். இன்றைக்கு உங்க வாழ்க்கை லிஃப்ட் ஆகும், உங்க வாழ்க்கை உயர்த்தப்படும், உங்க ஆவிக்குரிய வாழ்க்கை உயர்த்தப்படும், உங்க சரீர பிரகாரமான வாழ்க்கை உயர்த்தப்படும், உலக பிரகாரமான ஆசீர்வாதம் உயர்த்தப்படுவீர்கள். கடன்கள் கர்த்தர் மாற்றி உங்களை ஒரு நல்ல நிலைமையில உருவாக்கும்படி விரும்புகிறார். நீங்க நோக்கி பார்ப்பீங்களா? அப்படி உற்று நோக்குவீங்களா? அந்த வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. அந்த வார்த்தை எப்படி நடந்ததோ, எந்த லிஸ்திராவில் இருக்கிற அந்த மனுஷனுக்கு எப்படி நடந்ததோ அதே போல உங்க வாழ்க்கையில நடக்க கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே, அப்போஸ்தலனாகிய பவுல் பண்ண பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டிருந்த முடவன் தாயின் வயிற்றிலிருந்தே சப்பானியாய் பிறந்தவனை தூக்கி எடுத்தது ஆண்டவர், அவனை நடக்க வைத்தவர் அப்பா. இந்த நாட்களிலும் எங்க வாழ்க்கையில முடங்கி போன காரியங்கள், சப்பானி போல் இருக்கிற காரியங்கள், தளர்ந்து போன காரியங்கள், அழிந்து போன காரியங்கள், சோர்ந்து போன எல்லா காரியத்தையும் கர்த்தர் மாற்றி எழும்பி நடக்க வைங்க ஆண்டவரே. துளிர் விடட்டும் அவங்க வாழ்க்கை முழுமையாக ஆண்டவரே. எல்லாம் போச்சு என்று சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிற வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை உண்டாக்கும்படி உங்களுடைய வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க உதவி செய்யுங்க. ஆசீர்வதி. இந்த காலை வேளையிலே பிதா குமார பரிசுத்த நாமத்தினாலே வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் பிதா குமார பரிசுத்த நாமத்திலே ஆசீர்வதிக்கிறோம். In the name of Jesus. அப்படியே செய்யுங்க ஆண்டவரே. நாமத்தை மகிமைப்படுத்துங்க. கிருபைக்குள் மறைங்க. அப்போஸ்தலனாகிய பவுலுடைய ஊழியத்தை போல அநேக இடங்களில் இப்படிப்பட்ட அதிசயங்கள் அப்படியே காண உதவி செய்யும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எப்படி ஒரு அதிசயம் நடந்ததோ லிஸ்திராவில், அதே போல உங்க வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்க ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.